P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் இவங்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று, இருபத்தஞ்சு, ஐம்பது, எழுபத்தஞ்சு, நூறு, நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றம்பதுன்னு அப்படி அடிப்படையாக இந்த திரைப்படங்கள் வசூல் ரீதியாக வெற்றி கொடுத்ததா என்று தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த திரைப்படங்கள் என்று வரிசையாக நம்ம பார்க்கலாம் வாருங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் முதல் திரைப்படம் அபூர்வ ராகங்கள். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கே பாலச்சந்தர். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அபூர்வ ராகங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவு சராசரியான ஓரளவு கலெக்ஷன் கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. அபூர்வ ராகங்கள் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் ஒரு ஆவரேஜ். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் முதல் திரைப்படம் களத்தூர் கண்ணம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஏ பீம்சிங் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ஜெமினி கணேசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. உலகநாயகன் குழந்தை நட்சத்திரமாக முதல் முதல்ல நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் தான் முதல் முதல் நடித்த திரைப்படம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இனிக்கும் இளமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் எம் ஏ காஜா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சுதாகர், ராதிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை. இனிக்கும் இளமை திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் ஓரளவு சரியாக போகலை, ஒரு ஆவரேஜாகத்தான் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் என்று எதிர்பார்த்து ஒரு ஆவரேஜ் திரைப்படமாக அமைந்தது. ஐந்தாவது திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு மாத்தூர் டபடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பிக்கெட் சிவராமன் இயக்கத்தில் வெளிவந்து இந்த திரைப்படம் தெலுங்குல. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஓரளவு சராசரியாக ஓடிய ஒரு திரைப்படம் தான். வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றியாக தான் நாங்கள் அமைந்தது. சக்கப்போடு போட்ட ஓரளவு ஒரு சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது. இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் வசூல் ரீதியாகவும் ஓரளவு வெற்றியாக தான் அமைந்தது. அடுத்ததாக உலகநாயகன் அவர்களுக்கு தங்கத்திலே வைரம் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கே சொர்ணம் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சங்கர் கணேஷ் இசையமைத்திருப்பார். உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சிவகுமார் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு சராசரியாக தான் போச்சு. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு வசூல் கொடுத்த ஒரு படமாகத்தான் அமைந்தது. அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இருபத்தஞ்சாவது திரைப்படமாக வேங்கையின் மைந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ராமநாராயணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நளினி, மோகன், சே எஸ் வி சேகர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் வசூல் ரீதியாகவும் சரி, திரையரங்கில் நூற்றி எழுபத்தி நாலு ஓடி சக்கப்போடு போட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. வேங்கையின் மனிதன் மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக ஐம்பதாவது திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு டைகர். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நந்தமுக ரமேஷ் இயக்கத்தில் திரைப்படம் பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்டுச்சு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக நடிச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தன்னோட வில்லனுகளை சுட்டி இது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கதைக்களமாக கொண்ட ஒரு திரைப்படம். வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் நல்ல ஒரு வசூல் கொடுத்து ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அங்கே அமைந்த திரைப்படம். அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு மோகம் முப்பது வருஷம் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்தது. எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் சரி மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜாக தான் வசூல் கொடுத்துருச்சு. அந்த சமயத்தில் இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. மோகன் முப்பது ஒரு தோல்வியாக தான் அமைந்தது. அடுத்ததாக கேப்டன் அவர்களுக்கு நீதியின் மறுபக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், ராதிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றியை கொடுத்தது. வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. நீதியின் மறுபக்கம் என்கிற ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில். இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. நூறு நாள் திரையில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்ததாக எழுபத்தி ஐந்தாவதாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆர் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட், திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி இருக்கு. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி, வசூலில் மிகப்பெரிய ஒரு வசூலாக கொடுத்த ஒரு திரைப்படம். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு நிழல் நிஜமாகிற என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ரிலீஸ் ஆகுது. கே பாலச்சந்திர இயக்கத்தில். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சிவகுமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பெண் வேடத்தில் சிவகுமார் நடிச்சிருப்பார். ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம். எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சராசரியாக அதிகமாக போகல. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உழவன் மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆர் அரவிந்தராஜ் இயக்கத்தில் வந்தது. கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. ராதிகா, ராதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் சரி மற்றபடி இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தி நாலு திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர், மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த மிகப்பெரிய ஒரு திரைப்படமாக அமைந்தது. பட்ஜெட்டும் பெரிய பட்ஜெட் தான். இந்த திரைப்படத்தில் வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் அதிக வசூல் கொடுத்த திரைப்படங்களில் இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நூறாவது திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ராகவேந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், லட்சுமி, மோகன் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நூறு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு அளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. ராகவேந்திரா நூறாவது திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு ராஜபார்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்தது. சிங்கீத சீனிவாசராவ் இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடி இருக்கு. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜாக தான் அமைந்தது. கிட்டத்தட்ட நூறு நாள் திரையில ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் ரீதியாக சக்க போடு ஒன்றும் போடலை, ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் ராஜபார்வை அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நூறாவது திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படம் பெரிய பட்ஜெட்டில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் பண்ணி நூறாவது திரைப்படத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த ஒரே நாயகன் சினிமா வரலாற்றிலே அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் என்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக நூறாவது திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் இருபத்தஞ்சு கோடி கிட்ட வசூல் பண்ண ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்.
அடுத்ததாக நூற்றி இருபத்தி ஐந்தாவதாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரது ராஜாதி ராஜா என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ராதா, நதியா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். திரையரங்கில் சக்க போர்டு போட்டு நூற்றி எழுபத்தி நாலு ஓடி பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி கிட்ட அந்த சமயத்திலே வசூல் பண்ணியிருக்கு. ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு எனக்குள் ஒருவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் சோபா நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நூறு நாள் ஓடி இருந்தாலும் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்று வசூல் கொடுக்காத ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக எனக்குள் ஒருவன் திரைப்படம் அமைந்தது. பாடலும் மற்றும் பலர் அணைஞ்சாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உளவுத்துறை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெளிவந்தது. ரமேஷ் செல்வம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. உளவுத்துறை திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். திரையரங்கில் நூற்றி இருபத்தி நாலு ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய உளவுத்துறை வசூல் ரீதியாக வெற்றி. அடுத்ததாக நூற்றி ஐம்பதாவது திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த படையப்பா திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணா, சௌந்தர்யா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கோடி கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைஞ்ச ஒரு சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது. குறிப்பாக படையப்பா வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு அபூர்வ சகோதரர்கள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சங்கீத சீனிவாசராவ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கிட்டத்தட்ட மூன்று வேடத்தில் நடிச்சிருப்பார். ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ரூபினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட இருபது கோடி கிட்ட வசூல் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கொடுத்தது. வசூல் ரீதியாக சக்கப்போடு போட்டு திரையரங்குலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி நாலு கோடி மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நூற்றம்பதாவது திரைப்படமாக அரசாங்கம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்தது. ஆர் மாதேஷ் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த் போன்ற பல ரசிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் நூறு நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அரசாங்கம் திரைப்படம் அமைந்தது. அரசாங்க திரைப்படம் ஓரளவு சிறந்த திரைப்படமாகவும் அமைந்தது. Okay friends, super star Rajinikanth, captain Vijayakanth, உலகநாயகன் கமலஹாசன் இவங்களோட திரைப்படங்களில் ஒன்றுலேருந்து நூற்றம்பது வரைக்கும் உள்ள திரைப்படங்களில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக எந்த அளவுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு தான் பார்த்தோம். குறிப்பாக என்னென்ன திரைப்படங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வசூல் ரீதியாக okay friends, super star Rajinikanth, captain Vijayakanth, Ulaganayagan அவர்களோட திரைப்படங்களில் வசூல் ரீதியாக வெற்றி பெற்ற வரிசை அடிப்படை பார்த்தோம்.